Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த three BHK plan வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, அதாவது ரெண்டே முக்கால் சென்டு. அதில் வந்து three BHK வேணும்னு கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட். ஸோ அதை வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து நாற்பது அடி இருக்குது, இந்த சைடு டைமென்ஷன் வந்து முப்பது அடி இருக்குது. ஸோ முப்பதுக்கு நாற்பது அப்படிங்கிற சைட்டில் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். மெயின் டோர் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஹால் இருக்குது. ஸோ ஹால் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து இருக்குது. அடுத்தது அங்கே வந்து ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால இதில் வந்து three quarter stair case plan பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி வந்து த்ரீ குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு லாபி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ லாபி வந்து ஒரு எல்லா ரூம் சக்ஸஸ் பண்ணுறதுக்காக ஒரு லாபி வந்து கொடுத்துருக்கோம். அந்த லாபியில் இந்த சைடு வந்தால் டைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ டைனிங் இங்கே ஒரு டோர் வச்சு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிச்சன் வந்து வாயு மூலையில் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வாயு மூலை மேக்ஸிமம் வந்து கிச்சன் வந்து அக்னி மூலையில் பிளான் பண்ணுவாங்க, அப்படி இல்லாத பட்சத்தில் வாயு மூலையில் பிளான் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து நார்த்து, இது வெஸ்ட்டு. ஸோ நார்த் வெஸ்ட் கார்னரில் நம்ம இந்த கிச்சன் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன்லேருந்து இந்த சைடு வந்து ஒரு வாஷிங் ஏரியா வந்து தனியாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு லக்ஸரி ஹவுஸ் மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வாஷிங் தனியாக வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இந்த டோர்லேருந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து இங்கே ஒரு காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இங்கேருந்து இன்னொரு டோர் வச்சு இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்டரி பெட்ரூம் வந்து ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இந்த இடத்துல வந்து லாபிலேருந்து இன்னொரு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மொத்தம் த்ரீ பெட்ரூம். ஸோ அதனால் three BHK அப்படிங்களா த்ரீ பெட்ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ மாடியிலையும் வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ அது வந்து ஃப்யூச்சரில் பிளான் தான் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து மாடியில் கிடையாது. இந்த இடத்துல மட்டும் வந்து ஹை ரூஃப் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து பதினஞ்சு அடி ஒம்பது இன்ச்சுக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது லாபி. ஸோ லாபி வந்து ஒம்பது அடி அஞ்சு இன்ச்சுக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் லாபி வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது டைனிங்கு. ஸோ டைனிங்கோட டைமென்ஷன் வந்து எட்டு அடி அஞ்சு இன்ச்சுக்கு பதிமூணு அடி அப்படிங்கிற சைஸில் நம்ம டைனிங் கொடுத்துருக்கோம். அடுத்தது கிச்சனோட டைமென்ஷன் வந்து ஏழு அடிக்கு எட்டு அடி எட்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து வாஷிங் ஏரியா ஏழு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் வாஷிங் ஏரியா கொடுத்துருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பன்னெண்டு அடிக்கு பதிமூணு அடி அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது டாய்லெட்டு. ஸோ டாய்லெட்டோட சைஸ் வந்து ஏழு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸ்லேயும் இந்த டாய்லெட் காமன் டாய்லெட்டும் வந்து ஏழு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸ்லேயும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
அடுத்தது இந்த பெட்ரூம் வந்து செகண்டரி பெட்ரூம் வந்து பன்னெண்டு அடிக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூம் இன்னொரு செகண்டரி பெட்ரூம் வந்து பதினோரு அடிக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு இந்த ஸ்டேர் கேஸுக்கு கீழே வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது பெட்ரூமுக்கு வந்து இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் இந்த சைடு ஒரு விண்டோவும் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து சவுத் சைடில் வரும், இது வந்து ஈஸ்ட் சைடில் கொடுத்துருக்கோம். அடுத்தது ரெண்டு டாய்லெட்டுக்குமே வென்டிலேட்டர். அதுக்கப்புறம் வந்து மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோவும் அடுத்தது வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் வந்து கொடுத்துருக்கோம். டைனிங்க்கு வந்து ஒரு விண்டோ வெஸ்ட் சைடில் வந்து கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு இன்னொரு செகண்டரி பெட்ரூமுக்கு நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பது லட்ச ரூபா வந்து இதுக்கு வந்து பிளான் பண்ண எஸ்டிமேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ ஏன்னா வந்து இது கீழே மேலேயும் வந்து நமக்கு டியூப்ளெக்ஸ் ஹவுஸுங்கிறனால மேலேயும் வந்து பில்டிங் இருக்குது அப்படிங்கிறனால ஒரு முப்பது லட்ச ரூபா எஸ்டிமேஷனில் இதை வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.